ஹாய் மக்களே, அனைத்து முஸ்லீம் நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த ரமலன் தொடக்க நாள் வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, சீக்கிரமே நல்லபடி ரமலானை முடிச்சுட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக ரம்ஜானை கொண்டாடலாம். ஓகேங்களா? சரி மக்களே, இந்த நல்ல நாள் தொடக்கத்தில் வந்து சில விஷயங்கள் உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, இப்போ நம்ம ஒரு விஷயத்தை அழிக்க முற்படுறோன்னு வச்சுக்கோங்களேன். கெட்ட ஒரு விஷயத்தை வந்து, தப்பான ஒரு விஷயத்தை வந்து நம்ம அழிக்க முற்படுறோம், அதுக்கான முயற்சியில் இறங்குறோம், எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அது அழிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். புரியுதுங்களா? அழிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறோம். ஆனால் அது கிடையவே கிடையாது. ஏன்னா எந்த அளவுக்கு அழிக்கிறோமோ அந்த அளவுக்கு புதுசு புதுசாக காளான்கள் மாதிரி அங்கங்கே பூத்துக்கிட்டு தான் இருக்கே தவிர முழுமையாக எதையுமே இந்த வலைத்தளத்தில் அழிக்க முடியாது அப்படிங்கிறது வந்து அனுபவபூர்வமாக நான் பார்க்குற விஷயங்களை வச்சு நான் உணர்ந்து சொல்கிறேன். இதுதான் உண்மை. அதாவது மனுஷன் வாழ்க்கை தான் நிரந்தரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் மனுஷங்களோட இயல்பான அந்த என்ன சொல்கிறது செயல்பாடுகளாக இருக்கட்டும், எண்ணங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் கூட எப்போ மாறும், எப்போ சரியாக இருக்கும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழலில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்கலாம், நல்லவங்க கெட்டவங்களா மாறுறதும், கெட்டவங்க நல்லவங்களா மாறுறதும், இந்த மாதிரி என்ன சொல்கிறது அதிசயங்கள் தான் நடக்குது. இப்படியா அப்படியா, அவங்களா இவங்களா அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுதே தவிர இவங்க நல்லவங்கன்னா நல்லவங்க, கெட்டவங்கன்னா கெட்டவங்க அப்படின்னு கன்ஃபார்மாக நம்ம வந்து உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு சூழல்லையும் நம்ம கிடையாது. ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா மக்களே, ஒரு விஷயத்தை அழிக்க போகிறோம் அழிக்க போகிறோம் அழிக்க போகிறோம்னு சொல்லி போராடிக்கிட்டே இருக்கோம் வச்சுக்கோங்களேன். அந்த போராட்டமே நம்ம வாழ்க்கையாயிரும். ஏன்னா எதுவுமே முழுமையாக அழிக்கப்படவே முடியாது. அது உண்மை. அது நீங்கள் மொதல் புரிஞ்சுக்கணும், ஏற்றுக்கணும். ஓகேங்களா? அதனால உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் இந்த போராட்டத்திலேயே நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கழிக்க போறீங்களா, இல்லை சம்மந்தமே இல்லாத விஷயத்துக்கு ஏன் போராடணும்? அந்த நேரத்தை என் குடும்பத்துக்காகவும் என்னுடைய குழந்தைகள் எதிர்காலத்துக்காகவும் அவங்களுடைய வாழ்க்கைக்காகவும் என்னுடைய வாழ்வாதாரத்துக்கும் நான் பயன்படுத்தினா என்ன? அந்த போராட்டத்தை அங்கே கொடுத்தா நம்ம வாழ்க்கை, நம்மளை சார்ந்தவங்களோட வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை இங்கே கொடுக்கறதுனால உங்கள் வாழ்க்கையில எந்த மாற்றமும் மாற போறதில்ல, உங்களை சார்ந்தவங்களுக்கும் எந்த மாற்றமும் நடக்க போறதில்ல. புரியுதுங்களா? ஏன்னா நம்ம ஒரு விஷயத்துல ஈடுபடுறோம்னா அதுல ஒரு வேர்த் இருக்கணும். ஓகேங்களா? வேர்த் இருக்கணும்னா நான் என்ன மீன் பண்றேன்னா, இப்போ ஒரு விஷயத்துக்காக போராடுறீங்கன்னா அந்த விஷயத்துல ஒரு மாற்றம் தெரியணும். அந்த மாற்றம் நமக்கு சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்கணும். ஸோ அந்த போராட்டத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அதுதான் என்னுடைய ஒரு விஷயம். ஸோ அதுதான் மக்களே, எல்லாமே உங்கள் கையில தான் மக்களே இருக்கு. ஓகேங்களா? அதாவது ஒரு இடத்துல இருக்கீங்க, ஆ ஒரு இடத்துல இருக்கீங்க, அந்த இடத்துலேருந்து இன்னொரு பக்கம் பார்க்குறீங்க, ஏ இதுன்னும் நல்லா இருக்கே அப்படின்னு அந்த பக்கம் போகிறீங்க. அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் பார்க்கும்போது இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி இங்கே இருந்தால் அங்கே நல்லா இருக்கு, அங்கே இருந்தால் அங்கே நல்லா இருக்குன்ற மாதிரி மனசு தடுமாற்றத்தோடையே வந்து சில பேர் பயணிச்சுட்டு இருக்கீங்க. அதெல்லாம் வேண்டாம். புரியுதுங்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு விஷயத்துக்கு கருத்து சொல்கிறீங்கன்னா கருத்து சொன்னதோட போயிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருங்க. அதுக்குள்ளே இன்வால்வ் ஆகி உங்களுடைய நேரத்தை, பொன்னான நேரத்தை அதில் செலவிட்டு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லாமல் எந்த ஒரு வேர்த்தும் இல்லாத ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்து பண்ணுறது வந்து அது உங்களுக்கு உகந்ததான்னு நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும், சரிங்களா? அது நான் சொல்கிறது சொல்லிட்டேன். அடுத்து இந்த பெண்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வரும்போது நான் என்ன பார்க்குறேன்னா, யாரெல்லாம் வந்து பெண்களுக்காக குரல் கொடுக்குறேன், பெண்களுக்காக நான் வந்து போராடுறேன் அப்படின்னு சொல்கிற பல பேர் வந்து இன்னைக்கு அதே பெண்களை வந்து கேவலமாக அசிங்கமாக பேசுகிறத நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னன்னா, இப்போ நீங்களாம் பார்த்துட்டு இருப்பீங்க, பெண்கள் அப்படிங்கிறது வந்து நானுமே என்னோட இந்த வலைத்தளத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடியே இருக்கட்டுமே, நான் என்ன நினைப்பேன்னா, சில ஆண்கள், அதாவது சகோதரர்கள் சில பேர் தான் வந்து கெட்ட வார்த்தைலாம் பேசுவாங்க, கோவப்படுவாங்க, அந்த மாதிரிலாம் நான் நினச்சேன். ஆனால் இந்த வலைத்தளத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி கூட பேச முடியுமா நம்ம பெண்கள், இவ்வளோ அராஜகங்கள் பண்ண முடியுமா நம்ம பெண்கள், வாயை திறந்தா இந்த தாயை பற்றியும் குழந்தைகளை பற்றியும் பெண்களை பற்றியும் அவர்களுடைய இன்டிமேட்டான உறுப்புகளை பற்றியும் ஒரு புனிதமான ஒரு விஷயத்தை பற்றியும், அந்த குழந்தை பிறப்பு வரைக்கும், புரியுதுங்களா, ஒரு குழந்தை பிறக்கிற அந்த ஒரு உன்னதமான ஒரு விஷயம் வரைக்கும் எல்லாமே இவ்வளோ கேவலமாக பேச முடியுமா? ஆபாசமா இந்த அளவுக்கு அடி வேற அளவுக்கு என்ன சொல்றது ஆபாசமா பேச முடியுமா? டபுள் மீனிங்ல இவ்வளோ கேவலமா பல ஆண்கள் இருக்கிற இடத்துல, ஒரு பல்லாயிரக்கணக்கான ஆண்கள் இருக்கிற இடத்துல இவ்வளோ கேவலமா ஒரு பெண் உக்காந்து பேச முடியுமா? இவ்வளோ கேவலமான விஷயங்களை பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கு, ரொம்ப அசிங்கமா இருக்கு. இந்த பெண்களே பெண்கள், அதாவது பெண்களுக்கு பெண்களுக்கு பெண்களுக்குன்னு சொல்லிட்டு, ஆனா பெண்களையே கொச்சப்படுத்துற மாதிரி பேசுறது வந்து ஆச்சரியமா இருக்கு. இதுல இன்னொன்னு என்னன்னா, இப்ப சில லைவ் எல்லாம் போகுது இல்லையா, இப்ப ஒரு லைவ்ல இருந்து இன்னொரு லைவுக்கு போறாங்கன்னா அந்த லைவ்ல அந்த யூடியூபரோ அந்த அந்த சேனலை நடத்துறவங்களோ ஒரு டாப்பிக்கை கொண்டு வராங்கன்னா அந்த டாப்பிக்கை பத்தி பேசலாம், அதுல அவங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணலாம், எதுவும் பண்ணலாம். இதுதான் ஒரு நார்மலான ஒரு விஷயமா இருக்கும். ஆனா சில பேர், குறிப்பாக இந்த பெண்கள் என்ன பண்றாங்க நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னொரு லைவ்ல உள்ள ஒரு பெண்ணையும் அவங்கள கொண்டுட்டு வந்து அவங்கள பத்தி பேசி, அவங்க ஒரு ஆள் அதை பத்தி பேசி ட்ரிகர் பண்ணி இன்னும் பல பல பேர் அந்த பெண்களை கேவலப்படுத்துறது. அப்ப உங்களுக்குமே இதுக்கு முன்னாடி பெண்களை அவதூறா பேசுறவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? என்ன வித்தியாசம் இருக்கு? ஆ கண்ணியத்தை பத்தி பேசுறது பெருசு இல்லைங்க, அந்த கண்ணியத்தோட நம்மளும் நடந்துக்கணும்ல. யோசிச்சு பாருங்க. கெட்ட வார்த்தை பேசாதன்னு சொல்றோம், அந்த விஷயத்த நம்மளும் கடைபிடிக்கணும்ல, மித்தவங்களும் அதை சொல்றதுக்கு அனுமதிக்க கூடாதுல்ல நம்ம சேனல்ல உட்காந்துக்கிட்டு. ஆ அதே மாதிரி ஒரு பெண்ணை வந்து ஒருத்தவங்க மட்டம் தட்டுறாங்க, அசிங்கமா பேசுறாங்க, இவ அப்படி அவ இப்படி, ஆ அதுக்கு அது அது அதுக்கெல்லாம் ஏன் வழி கொடுக்குறீங்க? அப்ப நீங்களுமே உங்களுடைய மென்டாலிட்டிலாம் எந்த மாதிரி இடத்துல இருக்கு? தப்ப தட்டி கேட்குறீங்களா, குரல் கொடுக்குறீங்களா, பண்ணுங்க. அதே நேரத்துல பெண்கள் ஏதாவது ஒரு பெண் தவறு பண்ணிட்டாங்களா, ஏதாச்சும் சொல்லிட்டாங்களா, அதற்கு திட்டுறதுக்கும் உங்களுடைய வார்த்தைகளை சொல்றதுக்குமே வந்து உங்களுக்கு வந்து எல்லா ரைட்ஸும் இருக்கு. அதை கண்ணியமா நீங்க சொல்லணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் கண்ணியத்தை பத்தி பேசிட்டு இருந்த நீங்க கண்ணியம் தவறி உங்க சேனல்ல ஒரு விஷயம்லாம் நடக்கும்போது அதுக்கு ஏன் வழி விடுறீங்க? அப்போ உங்களுக்குமே கடந்த காலங்கள்ல தவறுகள் செஞ்சவங்களுக்குமே என்ன வித்தியாசம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் சொல்லுங்க, எவ்வளோ தவறுகள் நடக்குது. இதெல்லாம் நீங்க வந்து முதல்ல சம்பந்தப்பட்டவங்க உணரணும். ஆஹா, நம்ம இந்த இந்த விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து குரல் கொடுத்துருக்குமே, நம்ம இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு ஒருத்தவங்களுக்கு சொல்லியிருக்குமே, பொதுமக்களுக்கு அறிவுறுத்திருக்குமே, நல்ல நல்ல விஷயங்களை எடுத்துரைச்சிருக்குமே. அப்ப நம்மளே இப்போ அப்படி ஒரு நிலைமைய உருவாக்கும் போது அது சரியா இருக்குமா? அப்ப நம்ம என்ன சொல்ல வரோம் மக்களுக்கு? நம்ம ஒரு எடுத்துக்காட்டா தானே இருக்கணுன்ற ஒரு விஷயத்த ஒவ்வொரு யூடியூபர்ஸா இருந்தாலும் சரி, கமெண்டர்ஸா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு முதல்ல உங்களை சரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்களுமே வந்து மத்தவங்களை குற்றம் சாட்டுறீங்களா, கையை காட்டுறீங்களா, அதை உங்க பக்கம் முதல்ல திருப்புங்க. நீங்க சரியா இருக்கீங்களா? அதே தப்பை நீங்க ரிப்பீட் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு மக்களே. ஓகேங்களா? ஒரு விஷயத்த சொல்றீங்களா, ஒரு விஷயம் நடந்திருக்கா, அந்த விஷயத்த சொல்றீங்களா, முடிச்சிருங்க. பேசி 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 திரும்ப திரும்ப வந்து தவறான விஷயங்கள், தவறான வார்த்தைகளை வர வைக்க முயற்சி பண்ணாதீங்க. அதெல்லாம் தப்பு. பெண்களை நீங்களுமே தொடர்ந்து இழிவுபடுத்துறதுக்கு ஒரு காரணமா இருக்காதீங்க. ஒரு பெண்ணை வந்து மற்ற பெண்ணை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அந்த அசிங்கத்தை பேசாதீங்க. அவங்க தவறானவங்களாவே இருக்கட்டும், நீங்க கண்ணியமா பேசுங்க. வலைத்தளம்னாலே பெண்கள்னாலே ஒரு மரியாதை வர்ற அளவுக்கு இது முன் இது முன்னுக்கு வரைக்கும் மரியாதை இல்லாம இருந்த விஷயத்த கூட மரியாதையா இருக்கிறதுக்கு என்ன வழியோ அந்த வகையை பின்பற்றுங்க. புரியுதுங்களா? ஒருத்தவங்க தப்பு செய்யறாங்கன்னா அது எடுத்து சொல்லுங்க, கண்ணியமான முறையில எடுத்து சொல்லுங்க. அதுக்கப்புறமும் அங்கேருந்து தவறான பதில் வருதுன்னா அதுக்கேத்த மாதிரி சொல்லுங்க. அதை விட்டுட்டு இந்த வலைத்தளத்துல உட்காந்துக்கிட்டு நான் அழிக்க போறேன், கெட்டது அழிக்க போறேன், நல்லது பண்ண போறேன், நல்லது பண்ண போறேன்னு சொல்லி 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 கெட்டதுக்கு ஆரம்ப புள்ளியா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது சில விஷயங்களை பார்க்கும்போது. அதனால மக்களே, நீங்க தயவு செஞ்சு கவனமா இருங்க. போதும், ஓகேங்களா? போதும். ஏன்னா இந்த வலைத்தளத்துல நீங்க பார்க்காதது எதுவுமே இல்லை. அறியாத குழந்தைங்க, என்ன அறியாத குழந்தைங்க, நீங்கெல்லாம் ஒரு தாய் தானே, நீங்கெல்லாம் ஒரு மகளா தானே இருந்திருக்கீங்க, நீங்களாம் ஒரு தம் சகோதரிகளாக தானே இருந்திருக்கீங்க. அப்பேற்பட்ட ஒரு எண்ணங்கள் கொண்ட அந் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையில் வாழ்ந்த உங்களுக்கு ஒரு பெண்ணை வந்து, ஒரு தாயை வந்து, ஒரு சகோதரியை வந்து, ஒரு குழந்தைய வந்து தக் கேவலமாக பேசும்போது உங்களுக்கு உறுத்தலை, அசிங்கமா இல்லை? அதாவது நல்லவங்களா இருந்து கெட்டவங்களா மாறுறது, கெட்டவங்களா இருந்து நல்லவங்களா மாறுறது, இதெல்லாம் வந்து இந்த நடைமுறை வாழ்க்கையில சகஜம்தான். நல்லவங்களா இருக்கும்போது நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி இருங்க. கெட்டவங்களா இருக்கும்போது நீங்கள் அப்படி இருக்காம இனிமே நல்ல வகையில போங்க. கெட்டதா இருக்கிறப்போ நீங்க பண்ண விஷயங்களை திரும்ப நல்லவங்களா மாறினதுக்கு அப்புறமும் அதை செய்ய முயற்சிக்காதீங்க, அந்த பக்கம் திரும்பி பார்க்காதீங்க. சரியா மக்களே? இதுதான் இதுதான் ஓகேங்களா? இதுதான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பார்க்குறேன், இழிவுபடுத்துறதுக்கு அவங்களுக்கெல்லாம் ஒருத்தவங்களை இழிவுபடுத்தணும் அப்படின்னா அவங்க எடுக்கிற ஆயுதம் அதுதான். குழந்தைங்களை அசிங்கமாக பேசுறது, தப்பாக பேசுறது, கேவலமாக பேசுறது, எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியுமோ ஒண்ணுமே தெரியாம இந்த பூமியை உணராத குழந்தைங்களை கூட, உலகத்தை உணராத குழந்தைங்களோட அசிங்கப்படுத்துறது, பெண்களை வந்து உடனே பெண்மையை தப்பா பேசுறது, அவங்க கேரக்டரை தப்பா பேசுறது, குடும்பத்தையே இழுத்து பேசுறது. தாய் தாய் தாய், ஓகே, தாய் தாய் உங்களை இந்த பூமிக்கு கொண்டுட்டு வந்த தாய், அவங்க அடுத்தவங்களோட தாயாக இருந்தாலும் தாய் தான் தாய் தான், ஓகேங்களா? கையெடுத்து கும்பிடுற ஒரு ஸ்டேஜில் இருக்கிற ஒரு தாயை கூட படு கேவலமாக காம எண்ணத்தோட தவறாக பேசுறது, எல்லாத்தையும் பண்ணிட்டு நல்ல விஷயங்களை பேசுகிற மாதிரி பேசுறது, அதுக்கப்புறம் திரும்பவும் அதே மாதிரி கெட்ட விஷயத்த பேசுறது. அதாவது திருந்திட்டீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த திருந்தல திருந்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு மரியாதை கொடுங்க, ஓகேங்களா? திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் பழைய விஷயங்களை கொண்டுட்டு வந்து இப்போ திணிக்காதீங்க, ஓகேங்களா? அதே மாதிரி நல்லவங்களா இருந்தவங்க தயவு செஞ்சு உங்கள் பாதையை அதே பாதையில் கொண்டுட்டு போங்க. உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, மதிப்பு இருக்குது, அதை காப்பாற்றிக்க பாருங்க. ஆ அதாவது என்ன சொல்கிறது, சிங்கம் வந்து தனிச்சு தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு உங்களுடைய சிங்க பயணத்தை வந்து உங்கள் முறையில் எப்படி கொண்டுட்டு போனீங்களோ, எப்படி கொண்டுட்டு போவீங்களோ அந்த வகையில் கொண்டுட்டு போங்க, ஓகேங்களா? இதுதான் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சதை நல்லதை செய்யுங்க. ஆனால் மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காதீங்க. குறிப்பாக பெண்களை அசிங்கப்படுத்தாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க. அது யாராக இருந்தாலும், உங்கள் எதிரியாக இருந்தாலும் அவங்க கேரக்டரை பற்றி பேசுறது, குடும்பத்தை பற்றி பேசுறது, தாயை பற்றி பேசுறது, குழந்தைங்களை பற்றி பேசுறது, இந்த மாதிரி பண்ணவே கூடாதுன்னு வலைத்தளத்தில் முதல்ல பெண்கள் அப்படிங்கிற உருவில நடமாடிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்களாம் ஒரு முடிவு எடுங்க முதல்ல, ஓகேங்களா? பெண்களே பெண்களை அசிங்கமாக பேசக்கூடாதுங்கிற ஒரு குறிக்கோளுக்குள்ளே வாங்க. ம் பெண்கள் பெண்கள் மட்டும் இல்லை, பெண்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும் இருக்கலாம், அதில் பல உறவுகள் அடக்கமாக இருக்கு. தாய், தங்கை, மகள், ஆ எல்லாமே இருக்கு. அக்கா, ஆ பெரியம்மா, சின்னம்மா எல்லாமே இருக்கு. அந்த உறவுக்கு மதிப்பு கொடுங்கங்க. நீங்களே வந்து ஒரு பெண்ணாக இருந்து இந்த வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு பெண்மையை அசிங்கப்படுத்தாதீங்க, கொச்சப்படுத்தாதீங்க, போதும். இனிமே வர்ற சந்ததியினருக்கு வந்து நல்ல விஷயங்களை சொல்லி கொடுங்க. மற்றவங்களாம் பேசும்போது இந்த சமுதாயத்தை பாதிக்கும், கலாச்சாரத்தை பாதிக்கும், நம்ம சந்ததியினரை பாதிக்கிறோம், நம்ம வாய்க்கிலேயே சொல்ல தெரியுதுல்ல நமக்கு. ஆ அப்போ அந்த ஒரு விஷயம் அழிக்கப்படுற அந்த நேரத்தில் இனிமே வர சந்ததியினருக்கு நல்லது போய் சேரணுன்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருக்கணும்ல, அதை நோக்கி பயணம் பண்ணுங்க. ஒருத்தவங்க உங்க முன்னாடியே உங்கள் சேனலில் வந்து தப்பான விஷயங்கள் பேசுகிறாங்களா, ஒரு பெண்ணை அவதூறு ப பேசுகிறாங்களா, நிறுத்த சொல்லுங்க. வாழ்வாதாரம் முக்கியம்தான், அதுக்காக வாழ்க்கையை அடமானம் வச்சுலாம் வாழக்கூடாது, மானத்தோட விளையாடக்கூடாது, புரியுதுங்களா? இப்போ பெரும்பாலுமே வந்து யூடியூப்ல வந்து வாழ்வாதாரத்துக்கு தான் இருக்காங்க, அது உண்மைதான், அது நம்ம தப்புன்னே சொல்ல முடியாது, ஓகேங்களா? ஆனால் அதுலேயும் ஒரு கண்ணியமும் ஒரு ஒரு மானத்துக்கு ஒரு மரியாதையும் கொடுக்கணும். இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து வயசு இருக்குது, இளமை இருக்குது, உடம்பு நல்லா இருக்குது, ஆ இப்படியே தான் இருந்துட போறீங்களா? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, காலம் முழுக்க இப்படி தான் இருக்க போறீங்களா? ம் ஒவ்வொருத்தருடைய ஆட்டமும் ஒரு நாள் முடங்கி ஒரு இடத்துல இருக்க தான் செய்யும். யாருமே தொடர்ந்து பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் ஆடிக்கிட்டே இருக்க மாட்டாங்க.
என்னைக்காவது ஒரு நாள் தளர தான் செய்வாங்க. ஆமாம், அது ஒரு நாள் தானே அப்படின்னு நீங்கள் நினச்சி போகலாம். ஆனால் அந்த ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறது இந்நாள், மறுநாள், ஆ அதுக்கும் மறுநாள் அப்படி கூட வரலாம். ஸோ அதனால ஒவ்வொருத்தரும் உங்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கோங்க. நமக்கும் இந்த நாள் வரும். நம்ம ஆட்டங்கள் ஓய போகிற நேரத்தில் நமக்குன்னு என்ன இருக்குது? நம்மளை சுற்றி நம்ம செய்கிற நல்ல விஷயங்கள் தான் இருக்குது. புரியுதுங்களா? அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நீங்கள் போராடுற ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து இந்த வாழ்வாதாரமாக இருக்கட்டும், நீங்கள் செய்கிற ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், இதை வந்து தேவையில்லாத விஷயங்களில் உங்களுடைய கவனத்தை செலுத்துறத விட நீங்கள் ஆட்டம் ஓயம் இல்லையா, அந்த ஆட்டம் ஓயறதுக்குள்ள அந்த ஆட்டம் ஓயும் போது உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது இப்போலேருந்தே நீங்கள் வந்து சேகரிக்க கற்றுக்கோங்க. புரியுதுங்களா? உங்கள் தன் கையே தனக்கு தனக்கு உதவின்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தில் உங்களை சுற்றி யார் இருக்க போகிறா இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழணும். இப்போ போடுற ஆட்டத்துக்கு கடவுள் அப்போ ஏதாவது பலன் வச்சுருந்தானா என்ன பண்ணுவீங்க? ம் முன்னாடிலாம் வந்து இறந்ததுக்கு அப்புறம் தான் நரகம் சொர்க்கம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டு. கடவுள் வந்து இன்னா இப்போ என்ன நடக்குதோ உலகத்துலேயே உலகத்துலேயே அதுக்குள்ளே தண்டனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ரொம்ப நாள்லாம் இல்லை, ஓகேங்களா? இந்த சிறை, அந்த காவல் பிரச்சனை, போலீஸ் பிரச்சனைலாம் வருஷக்கணக்காக இழுக்குது. ஆனால் கடவுளோட தண்டனையும் பார்வையும் இப்போல்லாம் உடனுக்குடன் நடக்குது. அதனால கொஞ்சமாச்சும் பயந்து வாழுங்க. வயசான காலத்தில் இல்லை அடுத்தடுத்து வர்ற நாட்களில் நம்ம நாட்கள் எப்படி இருக்க போகுது, நம்ம இதே திமிரோடு இருக்க முடியுமா? இதே ஆட்டம் ஆட முடியுமா? ஆ எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு தெரியாது. அதனால் உங்களை உணர்ந்து நடந்துக்க முயற்சி பண்ணுங்க, ஓகேங்களா? இல்லாட்டி யாராலையும் காப்பாற்ற முடியாது, சரிங்களா? ஆடி ஆட்டம் என்னன்ற மாதிரி தான் ஆகும். ஸோ அதுதான் நான் வந்து இது வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் தான் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இதுக்கு மேலே கேட்குறதும் கேட்காததும் உங்களுடைய இஷ்டம். யூடியூபராக இருக்கட்டும், கமெண்டர்ஸாக இருக்கட்டும், பெண்களை அசிங்கப்படுத்தாதீங்க. அடுத்த ப அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுங்கள். ஒருத்தவங்க வந்து ஒரு கருத்தை வைக்கிறாங்களா, அந்த கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இல்லையா, அந்த கருத்துக்கு நீங்கள் எதிர்கருத்தை போடுறீங்களா, மரியாதையாக போடுங்க, கண்ணியமாக போடுங்க. அசிங்கமான வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. முதல்ல அந்த ஆரம்பத்தை ஒரு நல்ல விஷயத்த உங்ககிட்டேருந்து ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் மற்றவங்களை நீங்கள் பேசலாம், சரிதுங்களா? அப்படிதான் பேசினாதான் பந்தா, அப்படி பேசினாதான் ஒரு இதுன்னு சொல்லி பெண்கள் மானத்தை வாங்காதீங்க யாருமே, ஓகேங்களா? அதுதான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். சரி மக்களே, இதுக்கு மேலே நீங்கள் தான் எல்லாம் முடிவு பண்ணணும். மக்களாகிய உங்கள் கையில் தான் இருக்குது. வலைத்தளம் அப்படிங்கிறது வந்து ஒரு பொழுதுபோக்கு தளமாக உங்கள் கருத்துக்களை நீங்கள் பரிமாறுறீங்க, ஒரு நல்ல விஷயம் பண்ணுறீங்கன்னா அதோட நிப்பாட்டிட்டு முழு கான்சன்ட்ரேஷனை உங்கள் குடும்பத்து மேலே செலுத்துங்க. அதுதான் நிரந்தரம், இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. குடும்பத்தை விட்டுட்டு இதுதான் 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 சொல்லி அழகான ஒரு குடும்பத்தை இழந்துடாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை நம்ம அனுபவிச்சிடணும். காலம் கடந்த பிறகு திரும்பி பார்த்தோன்னா ஐயோ அனுபவிக்க முடியாமல் போச்சு அப்படின்னு நினச்சி வருத்தப்படக்கூடாது. சரியா மக்களே? நன்றி மக்களே.